தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 6வது அதிகாரம் வசனம் 13. இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன் என்றார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். புதிய கிருபையோடு கர்த்தர் இந்த நாள்ல எங்கள் மத்தியிலே நீர் இறங்கி வந்திருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் மத்தியிலே ஆண்டவரே, ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் இருக்கிற எங்கள் மத்தியிலே ஆண்டவரே நீர் வாசம் பண்ணும்படி விரும்புகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள கர்த்தர் வாசம் பண்ணுங்க ஆண்டவரே. நீங்க வாசம் பண்ண முடியாதபடிக்கு ஆண்டவரே இருக்கிற எல்லா உலகம், மாமிசம், பிசாசு இயேசுவின் நாமத்தினால அகன்று போகட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று சொன்னீங்கல்லப்பா ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளே கர்த்தர் உலாவி நீர் வாசம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். வீடுகளுக்குள்ளே காணப்படுகிற தேவனுக்கு பிரியமில்லாதவைகள் அகன்று போகட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் வாசம் பண்ணுகிறதுக்கு ஏற்ற விதமாய், நீர் எங்களுக்கு மத்தியிலே சிங்காசனத்தை வைத்திருக்கிறதுக்கு ஏற்ற விதமாய் இன்றைக்கு எங்களுடைய உள்ளமும் இல்லமும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. நீர் ஆண்டவரே எங்கள் மத்தியில வாசம் பண்ணுகிறதோடு அல்ல ஆண்டவரே, எங்களை ஒரு நாளும் கைவிடாதபடிக்கு காத்து கொள்ளுவீங்க. ஆமா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்த பாதையின் வழியாய் நடந்து போய் கொண்டு இருக்கிறார்களோ அந்த பாதையில நீங்க கைவிட மாட்டீங்க. ஒருவேளை ஆண்டவரே வழி தெரியாதபடி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அங்கலாய்த்து நடந்து கொண்டு போகிற பிள்ளைகளை கைவிடாதபடிக்கு செம்மையான வழியிலே நீங்க கொண்டு போய் நிறுத்தி ஆண்டவரே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கைவிடாத தேவன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே வாசம் பண்ணுகிறீங்க. உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை பிடித்திருக்கிறீங்க. உம்முடைய பிள்ளைகளை கைவிடாதபடிக்கு ஆசீர்வதிப்பீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.